வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு first trial number, second trial number இரநூத்தி பத்து அறுநூற்றி பதினெட்டு. இதுதான் வந்து ட்ரையல் நம்பரு. இந்த ரெண்டு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஓகேங்களா, முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா இன்றைக்கி போர்டு வந்து மாறிடுச்சு. நம்ம பிசியில் கொடுத்த வந்து மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி அறுபத்தி ஏழு இன்றைக்கி result. நம்ம கொடுத்தது முந்நூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். அதாவது ஏ ஏசி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டாலும் பி போர்டில் வந்து நம்ம சொதப்பிட்டோம். இங்கே வந்து ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து சைபர் கொடுத்துட்டேன். ஓகேங்களா, சைபர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்தனால கொடுத்தேன், அது மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏசி பாஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் பி போர்டில் வந்து நம்ம சரியாக கன்ஃபார்ம் பண்ணாதனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி சைபர் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா சைபர் வந்து நமக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மூணாம் நம்பர் சி போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் result வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு. நம்ம சி போர்டில் டார்கெட் பண்ணது ஏ போர்டில் வந்து போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு result. நம்ம வந்து ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். முப்பது முப்பத்தி அஞ்சு சைபர் மூணு ஐம்பத்தி மூணு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவும் செட் ஆகாமல் போயிடுச்சு. அப்புறம் ஏழாம் நம்பர் வந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அறுபத்தி ஏழு முப்பத்தி ஏழு இந்த மாதிரி மூணு ஆறு கூட சேர்ந்து வந்துச்சு. அதனால் இன்றைக்கி எதுவுமே மேட்ச் ஆகாமல் போச்சு. நான் நம்புனது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தான் ரொம்ப நம்பினேன். அது வந்து இன்றைக்கி வராமல் போச்சு. இன்றைக்கி டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் சைபர் மூணு முப்பதுன்னு கொடுத்துருந்தேன். ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு பவரில் அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதாவது மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கூடயும் அஞ்சு அஞ்சாம் நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்கு. நேற்று அடித்த ஏழாம் நம்பர் இன்றைக்கி கேமில் வந்துருச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து ரெண்டில் ஒரு நம்பர் வந்து போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறி எனக்கு மூணாம் நம்பர் உட்காந்துருச்சு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரே உட்காந்துருந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழு தான், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் தான் சி போர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறி வரும்னு நினச்சேன். அதே இடத்துல அடித்த இடத்துல அடிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் நமக்கு வந்து போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் அல்லது த்ரீ டிஜிட்டாவது கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருக்கு. இன்றைக்கி result பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நம்ம கொடுத்தது முந்நூற்றி ஏழு. பி போர்டில் வந்து ஒன்றா சைபர் வச்சுட்டேன். ஓகேங்களா, நம்ம ஆறாம் நம்பர் வந்திருக்குது இன்றைக்கி.
இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பி போர்டில் வந்து நம்ம சொதப்பதுனால நமக்கு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருச்சு. இல்லைன்னா ஒரு அற்புதமான த்ரீ டிஜிட் நம்ம சூப்பராக வாங்கியிருக்கலாம். இந்த ஆறாம் நம்பர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சைபர் தான் ரொம்ப நம்பினேன். அப்படி இன்றைக்கி சைபர் வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் ஒம்பது வந்து முப்பத்தெட்டு நாள், சைபர் வந்து இருபத்தொம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒம்பது நம்பர் நாளைக்கு வரணும். பி போர்டில் அஞ்சு வந்து பதினெட்டு நாள், ஒம்பது வந்து இருபத்தி ஏழு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது எட்டு, சி போர்டில் ஆறு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் திரும்ப எகைன் வரணும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்த மூணாம் நம்பர் நாளைக்கு சி போர்டில் வந்தாலும் வரலாம். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி எட்டு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தொன்று, பன்னெண்டு அப்படின்னு கொடுத்தவங்க ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்கிறேன். எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் கொடுத்துருக்கிற டார்கெட்டில் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா மூணாம் நம்பரும் அதோட பவர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருக்குறோம். ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் வந்திருக்கு. அதனால் மூணு அல்லது அதோட பவர் எட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் இதே மாதிரி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மூணு எட்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது.
ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு பிசி லிமிட் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பரே கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி முப்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, முந்நூற்றி இருபத்தொம்போது, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.